ஆக்ட்ரஸ் NAYANTHARA பற்றின டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எயிட்டீன்த் நவம்பர் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களோட life journey, movie career, marriage லைஃப்னு எல்லாத்தையும் இது ரிலேட்டடான ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து நவம்பர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நானும் ரவுடி தான் மூவியோட பிஹைண்ட் the scenes clippings, அதாவது பீச் சீனில் NAYANTHARA கிட்ட விக்னேஷ் சிவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற போல் ஒரு பத்து செகண்ட்ஸ் வர ஒரு பிஹைண்ட் the scenes வந்து கிளிப்பிங் ஆட் பண்ணியிருந்தது வந்திருந்தது. அது ரிலேட்டடாக ஆக்டர் DHANUSH வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. நானும் ரவுடி தான் மூவி தனுஷோட ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுச்சு. அதனால ஃபுல் காப்பிரைட்ஸும் தனுஷோடது தான். ப்ரியர் பர்மிஷன் இல்லாமல் இவங்க வந்து யூஸ் பண்ணதால் அதோட காம்பன்சேஷனாக பத்து கோடி வந்து கேட்டு லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு DHANUSH சார்பாக அவரோட லாயர். இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா NAYANTHARA அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் ஆக்டர் தனுஷோட இந்த செயலை நினச்சி ஒரு போஸ்ட் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. வெல் நோன் டேரக்டர்ஸான உங்கள் அப்பா அண்ணா மூலியமாக சினி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இப்போ வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டராக நீங்கள் இருக்கீங்க. ஆனால் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பிறகு இந்த இண்டஸ்ட்ரியில் நான் இப்போ இருக்க பொசிஷன் அடைஞ்சிருக்கேன். ஆனால் பர்சனல் வெஞ்சன்ஸில் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. இந்த மூவி ரிலீஸ்க்கு பிஃபோர் இது ஓடாதுன்னு நினச்சிங்க, அதை பற்றி பேசவும் செஞ்சீங்க. அது ஒரு தழும்பாவே எனக்கு இன்னும் இருக்குது. அது பிளாக் பஸ்டர் ஆகும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இப்போ வர அந்த மூவியை ஃபேன்ஸ் கொண்டாடுறாங்க, அந்த மூவியில் இருக்க எமோஷன்ஸையும். ஆனால் இப்போ வரைக்கும் உங்கள் ஈகோ அந்த ஹிட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, அது இப்போ வரைக்கும் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லைன்னு அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். For more exclusive updates and videos, please subscribe our channel.